ஹாய் மக்களே, சென்னை சமையல்ன்ற நம்ம சேனலில் பல முக்கியமான விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். மருத்துவ குணம் நிறைஞ்ச இஞ்சி, மிளகு, பூண்டு, வெந்தயம் வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு பல நன்மையை தரக்கூடியது. என்னென்ன பொருள் பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், பாதி டீஸ்பூன் வெந்தயம், ஒரு இருபது பல்லு பூண்டு, இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். திருகின தேங்காய் எடுத்திருக்கேன். மிளகு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, வெந்தயம் ஒரு இரும்பு கடாயில் போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. இது நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம் குழம்புக்கு. இது நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் ஆகட்டும். இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம்லாம் நம்ம இந்த மாதிரி வதக்கி நம்ம அரைக்கும்போது அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா விழுதாக வந்து அரைச்சிக்கலாம். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. செக்கில் ஆட்டினது ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ தேங்காய் திருகி வச்சுருக்கிறத ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கடைசியாக கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் திருவி வச்சதை எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா கலர் வந்து மாறிடுச்சுன்னா, தேங்காவோடைய கலர் மாறிடுச்சுன்னா டேஸ்ட்டு கம் கண்டிப்பாக வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டு மாறிடும். அதனால அந்த ஹீட்லேயே அந்த தேங்காய் நல்லா கொஞ்சம் வறுப்பட்ட உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. எண்ணெய் கா சட்டியில் வச்ச எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு பாதி டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம், மூணு தக்காளி வந்து பொடியை கட் பண்ணி இருக்கிறத சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் பொடி ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நீங்கள் மண்சட்டி வச்சு நீங்கள் எப்போ நீங்கள் சமைச்சாலும் மரக்கரண்டி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டி வச்சு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அதில் இருக்க மண் அந்த இதெல்லாம் வந்து சுரண்டிட்டு வரா மாதிரி இருக்கும். அப்புறம் குழம்புல வந்து அந்த மண் வாசனை வந்து இருக்கும். நல்லா ஆறி விட்டு ஆறுனது நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம விழுதாக அந்த பேஸ்ட்டை வந்து அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாலாம் இருக்கக்கூடாது, நல்லா விழுதாக தான் இருக்கணும். நல்லா குழம்புல அப்போ தான் மிக்ஸ் ஆகும். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளி வதங்கினோடனே இந்த கல் உப்பையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் பொடி ஒரு பெரிய டீஸ்பூனில் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி அதில் சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வெங்காயம் தக்காளிலே நம்ம போட்ட மசாலா நல்லா வதங்கட்டும். குழம்பு மிளகாய் பொடி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா மிளகு ஜீரகம் இஞ்சிலாம் வச்சுருக்கோம், அதனால் காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைக்கவோ பண்ணிக்கோங்க. புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு இருபது நிமிஷம் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி வைங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுது நல்லா மழை மழைன்னு இருக்கணும். மிளகு ஜீரகம் இஞ்சி எல்லாமே வதக்கி அரைச்ச விழுதை வந்து இப்போ அந்த குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகம்லாம் நம்ம வதக்கி வந்து குழம்பு வைக்கும்போது அந்த இஞ்சி இஞ்சி ஸ்மெல்லு பூண்டு ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. அந்த இஞ்சி ஸ்மெல் நெடிலாம் இல்லாமல் குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடி இருபது நிமிஷம் வந்து நீங்கள் வைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வைங்க. இருபது நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.